அப்துல் பாபா என்பவர் ஷீரடி சாய்பாபாவிற்கு தொண்டு ஊழியம் செய்து வந்த பக்தர். நான்தேட் என்ற ஊரில் உள்ள ஹம்ருதீன் பாபாவிடம் அப்துல் வேலை பார்த்து வந்தார். ஹம்ருதீன் கனவில் பாபா தோன்றி இரண்டு மாம்பழங்களை கொடுத்து அப்துல்லாவை ஷீரடிக்கு அனுப்புமாறு கூறுகிறார். கனவு கலைந்து எழுந்து பார்த்தால் அவர் படுக்கையில் இரண்டு மாம்பழங்கள் இருந்தன. அப்துல்லாவை ஷீரடிக்கு அனுப்பி வைத்தார். ஷீரடிக்கு அப்துல்லா வந்ததும் பாபா என் காக்கை வந்துவிட்டது என்கிறார். காக்காய் என்ற பட்டப்பெயர் நிலைத்து விட்டது. பாபா குளிப்பதற்கு தண்ணீர் எடுத்து வைப்பது, அவரது துணிகளை துவைப்பது, துவாரகமாயை சுத்தம் செய்து விளக்குகள் ஏற்றுவது, தெருக்களில் உள்ள மனித கழிவுகளை அகற்றிவிட்டு தெருக்களை சுத்தம் செய்வது போன்ற பணிகளை செய்து வந்தார். இரவில் பாபாவின் முன்னால் குரான் ஓதுவார். பாபா அவருக்கு குரானின் விளக்கங்களை கூறுவார். பாபா கூறியவற்றையெல்லாம் ஒரு நோட்டு புத்தகத்தில் தொகுத்து எழுதி வந்தார். குறைவாக சாப்பிடு, குறைவாக தூங்கு என்பதே பாபா அவனுக்கு இட்ட கட்டளை. பாபாவின் மகா சமாதிக்கு பிறகு மண் குடிசை ஒன்றை கட்டி வாழ்ந்தார். பிறகு சன்ஸ்தான் இதை இப்பொழுது நாம் காணும் குடிலாக மாற்றியது. உம்ரான் என்ற மனைவியும் ஒரு மகனும் அவருக்கு இருந்தார்கள். குடிலில் பாபா அவருக்கு கொடுத்த சிம்டா எனப்படும் நெருப்பு இடுக்கியையும் பாபா உபயோகித்து வந்த சட்கா சிறு மரக்குச்சி இரண்டையும் கொடுத்தார். அவற்றை நீங்கள் தரிசிக்கலாம். பாபாவின் பழங்கால புகைப்படங்களை சுவற்றில் பார்க்கலாம். அவருடைய வாரிசுகள் இந்த குடிலை பராமரித்து வருகின்றார்கள். அவர் படத்தின் முன் வீழ்ந்து வணங்கியதும் முஸ்லிம்கள் மத வழக்கப்படி ஒரு மயில் தோகையால் தம் தலையை, உடலை, முதுகை தட்டி வருடி ஆசீர்வதிக்கின்றனர். இவரது சமாதியை சமாதி மந்திர் வளாகத்திற்குள் உதிப்பிரசாத கவுண்டருக்கு அருகில் தரிசிக்கலாம். பாபா மறைந்த பிறகு அப்துல் பாபா தான் அவர் சமாதியை தினமும் சால்வை மற்றும் மலர்களால் அலங்கரித்து வந்தார், பாதுகாத்து வந்தார். எனவே இன்றும் கூட தினமும் சமாதி மந்திரில் உள்ள சாய்பாபாவின் சமாதியை காலை பத்தரை மணி அளவில் சுத்தம் செய்து சால்வை மற்றும் மலர்களால் அலங்கரிக்கும் பணி அவரது வாரிசுகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஓம் சாய்ராம்.